Madhavi, tea.
இதோ ரெடி ஆயிட்டு இருக்குங்க.
அப்பா, எனக்கு 86 கிடைச்சிருக்கு.
86 எதுல?
இங்கிலீஷ்ல அவுட் ஆஃப் 100.
Out of 100.
N shoe கூட பிஞ்சிருச்சு.
ஷூ பிஞ்சிருச்சா? அதுக்கு தான் இந்த ஐஸ் வச்சியா? குறும்புக்காரி அம்மா மாதிரியே. சரி, நாளைக்கு வாங்கி தரேன் அந்த பாலை குடி. மாதவி, சுந்தர் கிட்ட லெட்டர் வந்திருக்கு.
அப்படியா? என்ன எழுதிருக்காரு?
ப்ரொமோஷன் கிடைச்சிருக்கான்.
ம்,
அப்புறம் புதுசாக கார் வாங்கியிருக்கானா, ஹுண்டாய் கார்.
மெர்சிடிஸ் கார் கூட நல்லா இருக்கும்பா. உங்களுக்கு தெரியுமா, என் ஃப்ரெண்டு கூட மெர்சிடிஸ்ல தான் வருவா, டிரைவர் கூட.
டிரைவர் கூட மெர்சிடிஸா.
சரி சரி. மிது, முதல்ல நீ பால் சாப்பிடு. உனக்கு எவ்வளவு ஹோம்ஒர்க் இருக்கு தெரியும்ல?
ஓ ஷட்.
ஆ, பாத்தீங்களா அவள?
குழந்தை தானே, அதுக்கு அர்த்தம் கூட அவளுக்கு புரியாது.
உங்களுக்கு புரியுதுல்ல? ஆ, நான் சொல்ல மறந்தே போயிட்டேன் அமர். பேங்க்ல இருந்து 1000 ரூபாய் எடுத்து வச்சிருக்கேன். உங்களுக்கு டூருக்கு தேவைப்படும்ல?
ஆமா, ஏன்?
மித்துவுக்கு செப்பல். ஆ, ஒரு நிமிஷம் வரேன்.
மம்மி மம்மி, நானே ஹெல்ப் பண்ணவா?
ம், நீ போய் ஹோம்ஒர்க் பண்ணு, நான் இதை பார்த்துக்கிறேன். ம், போமா.
விழுப்புரம் பக்கத்தில் திருக்கோவிலூர்னு ஒரு இடம், அங்கே ஒரு கோயில் இருக்கு.
ம், கனிஷ்காவா?
ஆ, இந்த வடக்கத்தியான்
ஆ,
உனக்கு தெரியுமா? வடக்கத்தியானை பற்றி?
தெரியாது.
இந்த கழுதையை வளர்க்குறவங்களோட ஆசான்.
கழுதையா?
கழுதையை சும தூக்க வைப்பாங்க, அங்கே எங்கே சுற்றுவாங்க, பேசிக்கிட்டு நாடோடி மாதிரி வருஷத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்துல வருவாங்க.
ம் ம் ஓஹோ. ம்
அவங்களாலேயே பஞ்சாயத்து பண்ண முடியலன்னா அந்த இடத்துக்கு வருவாங்க.
ம், அப்படியா?
ஒரு விதத்தில் பார்த்தா அது அவங்களுடைய சுப்ரீம் கோர்ட் மாதிரி.
ம்.